கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 1:3 சொல்லுகிறது, அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு ஒரு கனி கொடுக்கிற ஒரு மரத்து போல ஒரு தேவ பிள்ளையோட வாழ்க்கையில ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதத்தை ஆமை இந்த வேத வசன பகுதியிலே நாம் பார்க்கிறோம். ஆமை நேற்றைக்கு நாம் தியானித்தது போல கர்த்தருடைய வேதம் நம்முடைய மனமகிழ்ச்சி. ஆண்டவருடைய வேதத்தை நம்ம நேசித்து அதை நம்ம தியானிக்கும் போது அவங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு நீர்க்கால்களின் ஓரமா நடப்பட்ட ஒரு மரத்தை போல அவருடைய வாழ்க்கையை ஒரு செழிப்பின் பாதைக்கு நடத்துகிறார். பாருங்க, ஆமை எவ்வளவு வறட்சியான காலத்திலும் கூட அந்த நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டதான அந்த மரம், ஆமை தேசத்துல எவ்வளவு வறட்சிகள் வந்தாலும் அந்த மரத்துக்கு எந்த காலத்திலும் அது கனி கொடுக்கிறதற்கு அதற்கு எந்த விதமான தடைகளும் இருப்பதில்லை. அதே போல ஆண்டுடைய வேதத்தை நாம் நேசிக்கும் போதும் கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில அந்த நீர்க்காலின் ஓரமா நடப்பட்டு தன் காலத்துல தன் கனியை கொடுக்கிறதான அந்த மரத்தை போல ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுகிறார். ஆசீர்வதிக்க நம்ம செய்கிற காரியங்களை எல்லாம் அவர் வாய்க்க பண்ணுகிறார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. நாம் தொடர்ந்து நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். நல்ல தகப்பனே, நல்ல வேளைக்காக நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல எப்போதும் எங்க வாழ்க்கை கனி கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாய் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையை காணப்பட கிருபை தாரும். வேதத்தின் முகாந்தரம் எங்க வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ள வேண்டிய இந்த நன்மைகளை நாங்கள் பெற்றுக்கொள்ள பரிசுத்த ஆவியின் கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். இந்த நாளிலும் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. தேவைகள் சந்திக்கப்படட்டும், காரியங்கள் வாய்க்கப்படட்டும். சரீர சுகபலன் தீர்க்காயுசு எல்லாருக்கும் கொடுங்க. சமாதானத்தோடு கர்த்தர் தம்முடைய ஜனத்தை நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.